ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட லெவன்த் டே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா கிராஃபிக் டிசைனர். ஸோ நிறைய பேருக்கு வந்து கிராஃபிக் டிசைனராக ஆகணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு இந்த பதிவு. அவங்க வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்க வேண்டியது ஃபோட்டோஷாப்புங்க. ரெண்டாவது வந்து கோரல்ட்ரா. ஸோ இது ரெண்டும் வந்து கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ் டைப்பிங்கும் தெரிஞ்சு வச்சுருக்கணும், இங்கிலீஷ் டைப்பிங்கும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். தென் க்ரியேட்டிவாக க்ரியேட்டிவாக ஒரு டிசைன் பண்ணுறது எப்படின்ட்டு அதை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்குதுங்க. ஸோ ஒரு சர்டிஃபிகேட்டு தான் நமக்கு தேவைன்னா நம்ம ஒரு கிளாஸில் போய் ஜாயின் பண்ணி நம்ம வந்து அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து வாங்கிடலாம், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வாங்கிடலாம். ஆனால் நம்ம கையிலே இருக்குது. என்னங்க நம்ம கையில் இருக்குது பாருங்கள், என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டுறாதீங்க. நம்ம கையில் இருக்குன்னா இன்றைக்கெலாம் யார்கிட்ட செல்ஃபோன் இல்லைன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக மொபைல் இருக்குது. ஸோ அந்த மொபைல் வந்து ப்ராப்பரான ஒரு நல்ல வேலை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு லைனில் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன விஷயத்த வந்து கற்றுக்கிறதுக்கு மறந்துடுவாங்க. எம்ப்ளாயாக ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய ஐடி செக்டாரில் இல்லை ஒரு கம்பெனிலேயே ஒரு ப்ரைவேட் செக்டார் எதுலேயே what ever நீங்கள் அதில் போயிட்டு ஒர்க் பண்ணும்போது அந்த இடத்துல தடுமாற்றம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து இப்பயே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு, ஏங்க வேலைக்கு போகிறவங்க தாங்க இதெல்லாம் ட்ரை பண்ணணும், நான் ஏங்க ட்ரை பண்ணணும்? இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, உங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? யோசிங்க, உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குது, நம்ம எதில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு உங்களையே அலசி ஆராயுங்க. உங்களுக்குள்ளே உங்கள்கிட்ட தான் பதில் இருக்குது, உங்கள்கிட்ட தான் கேள்வி இருக்குது, பதிலும் இருக்குது. ஸோ நீங்கள் தான் யோசிக்கணும் உங்கள்கிட்ட எல்லாம் டேலண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை இன்றைக்கே போயிட்டு நீங்கள் வந்து அந்த டுட்டோரியல் மூலியமாகவும் எது மூலியமாகவும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் கரெக்டான ஒரு சிஸ்டமேட்டிக்காக வீட்டில் கற்றுக்கிட்டிங்கன்னா ஸோ ஈஸியாக நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அந்த ஜாபை வந்து கிளியர் பண்ணி நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். வா, என்னம்மா இவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் வந்து பண்ணுறீங்க, செம்மையாக இருக்குங்க. ஏங்க உங்கள் விசிட்டிங் கார்டு மாதிரி பார்க்கவே பக்காவாக இருக்குது. உங்கள் லோகோவை எடுத்துக்கங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி லோகோ வந்து யாருமே யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் செம்மையாக பண்ணியிருக்கீங்க, வெரி ப்ரௌட் ஆஃப் யூங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிளாப்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ நல்ல விஷயத்த ஒரு ப்ரொஃபஷ்னலாக நம்ம எடுக்கும்போது அதோடைய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தெரியாததை தெரிஞ்சு வச்சுக்கணும், அதுதான் பாயிண்ட். ஸோ இந்த பதிவு வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், நீங்கள் தான் அதுக்கு வந்து ஸ்டெப் எடுக்கணும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. என்னங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சொல்லாமல் போகிறீங்களேன்னு பண்ணிவிடுங்க அதை நீங்களே. பாய்ங்க, உங்கள் சுகன்யா.